ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன்ப்பா. சரி, இப்போ நம்ம ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் என்னுடைய வரலாறை நான் சொல்லிட்டு வரேன். வாங்க, இப்போது நம்ம பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 104வது பகுதி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லா மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி மக்களே. என்னுடைய வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் போடுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் நன்றிப்பா. கொஞ்சம் பேர் தான் பார்க்குறீங்க, பரவாயில்ல. இன்னும் வந்து போக போக என்னைய மாதிரி ஆளெல்லாம் வந்து பார்த்தோன்னே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் இன்னும் வந்து என்னுடைய வீடியோவுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வருவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இனிமே வரப்போகிற உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வாங்க, இப்போ நம்ம அதாவது 103வது பகுதியில் ஃபைனலாக என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது நாங்கள் வந்து ஒரு வழியாக பணம் பெரட்டி எங்கள் வீட்டுக்கார் நைட்டு 10 மணி ஆயிடுச்சு வர. அதுக்கப்புறம் நம்ம போனாலும் அங்கே பஸ் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே சரி நாங்கள் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு கிளம்பிட்டு போய் ஃபஸ்ட்டு இதில் அந்த ஜிஹெச் பெரியாஸ்பத்திரியில் ஜிஹெச் வாசலில் உட்காந்துருக்கோம் பஸ்ஸுக்காக. அதோடு தான் முடிச்சிருந்தேன் மக்களே. வாங்க, இப்போ நம்ம 104வது பகுதியில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாமா மக்களே? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணி போல் பஸ் வந்துச்சு மக்களே. பஸ் வந்தோடனே நாங்களும் கிளம்பி போயாச்சு. பார்த்தீங்கன்னா 1 ஹவர் ட்ராவல் பண்ணி போயிட்டோம். பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நாங்கள் 4 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பியிருக்கோம். எதுவுமே சாப்பிடலை, வெறும் வயிற்றுல தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா போய் அங்கே ஆண்டார் கொட்டாரம் அப்படின்ற இடத்துக்கு நாங்கள் போயிட்டோம். அந்த ஊருக்கு போயாச்சு. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆளுகள்லாம் வரவே இல்லை, கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. பார்த்தா கொழுந்தனாரோட மனைவி வந்திருந்தாங்க. அவங்கள தான் நான் காலையில் தான் அவங்கள பார்த்தேன். உடனே போன உடனே பார்த்தீங்கன்னா எல்லா காரியமும் நடக்குது. அந்த படத்துக்கெலாம் ஃபைனான்சியர் இருப்பாங்க பார்த்தீங்களா, படம் டைரக்டர் பண்ணுறவங்க, பாடலாசிரியர் இப்படின்னு தனித்தனியாக இருக்கும். அந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில் எங்கள் மாமியார் இறந்த நேரம் நாங்கள் வந்து ஃபைனான்சியர் ஆகிட்டோம். நினச்சா பெருமையாக தான் இருக்குது. இப்போ நினச்சாலும் அவ்வளோ பேர் இருந்தால் கூட அந்த இடத்துல செலவழிக்கிற ஜீவன் நாங்கள் 2 பேரும் தான். அந்த அளவுக்கு ஒரு பைசா கூட யாருமே ஈய மாட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ நாங்கள் போன உடனே தான் எல்லா காரியமும் தட தட நடக்குது.
நடந்துகிட்ருக்கையில் அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே ஒரு ரொம்ப கசப்பான விஷயந்தான், ஆனால் சொல்லி தான் ஆகணும் மக்களை, உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் அதை ஷேர் பண்ணி தான் ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுந்தனாரோட மனைவி இருப்பாங்க. அவங்களோட அண்ணன் என்ன பண்ணார்னா, வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அவங்க வீட்லேயும் யாரும் வரல, நிறைய ஆளுகளும் வரல. அவங்க அண்ணன் அவங்க அம்மா அவ்வளோதான் வந்திருந்தாங்க, ரெண்டே பேர் தான். பார்த்தீங்கன்னா அவர் வந்து கேட்குறாரு, ஏம்மா உங்கள் அம்மா வந்து சத்துணவு வேலைக்கு போயிட்டாங்களா, வரலையா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், என்ன இப்படி கேட்குறங்கன்னே, எனக்கும் அண்ணன் தானே, அவங்க குழந்தை ஒய்ஃபோட அண்ணனா எனக்கும் அண்ணன் தானே, என்னண்ணே இப்படி கேட்குறீங்க, எங்கள் தாத்தா இறந்து போயிட்டாரு, அவங்க எப்படி இங்கே வர முடியும், அதனால் எங்கள் அம்மா வரலை அப்படின்ட்டு. அப்படியா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அடக்கா சொல்கிறார். இந்த அம்மாவும் பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துருக்கேன் என் பையனை வச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட சொந்தத்திலேயே ஒருத்தவங்க, அது யாருன்னு தெரியல எனக்கு, இப்போ சரியாக ஞாபகம் வரல. அவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து இவர்கிட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ஏன்பா இந்த பிள்ளைக்கு வந்து யாருமே இல்லையா, இதுகளாக ஒடியாந்து கல்யாணத்தை பண்ணி குடும்பம் நடத்துதுங்களா, இவங்களுக்கு யாருமே இல்லையா, அந்த பொண்ணுக்கு கூட பிறந்தவங்க பெற்றவங்கன்னு யாருமே கிடையாதா, ஓடி வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு அம்மா எங்கள் மாமியாரோட சொந்தத்தில் ஒரு அம்மா சொல்லுது. அந்த அம்மா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் என் காதில் விழுகிற மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு நான் அழுக தாங்க முடியலை மக்களே. ஏன்னா எங்கள் அம்மா வந்து கடனை உடனே வாங்கி சீர்சனத்தி செஞ்சு பத்திரிக்கை அடித்தது கூட எங்கள் அம்மா தான். எங்கள் வீட்டுக்கார் வழியில் எங்கள் மாமியார்லாம் அதெல்லாம் செய்யவே இல்லை. பத்திரிக்கை அடித்ததுலேருந்து ஃபோட்டோ கேமரா ரீல் வாங்கி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே எங்கள் அம்மா தான். சாப்பாட்டு செலவு மட்டும்தான் ரெண்டு பேரும் பார்த்தாங்க. யார்? எங்கள் அம்மாவும் எங்கள் மாமியாரும். அப்படி ஒரு பொண்ணை எப்படியெல்லாம் கட்டி கொடுக்கணும், என்னென்னலாம் செலவழிக்கணும்னு எங்கள் அம்மா ஒரு கைம்பொண்டாட்டி தான். கணவர் கிடையாது, பையன் கிடையாது. அப்படி இருந்தும் எங்கள் அம்மா வந்து எல்லாம் செஞ்சு தான் என்னை திருமணம் முடிச்சு வச்சாங்க. ஆனால் அவங்க ஒரு வார்த்தை ஈஸியாக சொல்லிட்டாங்க பார்த்துக்கோங்க. அந்த நிமிஷம் எனக்கு உண்மையிலே வேதனையாக இருந்துச்சு மக்களே. உண்மையிலே அப்படி ஒரு அழுகை என்னால் அவங்க முன்னாடி அழுதோம் அப்படின்னா இன்னும் நம்ம வீக் ஆயிருவோம்னு சொல்லிட்டு அழுகை அடக்கிக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். எங்கள் வீட்டுக்காரரும் தான் அந்த இடத்துல இருக்காங்க. இருந்தால் கூட அவருக்கும் பேசணும்னு தோணலை. அப்படியே அவர் அவங்க அம்மா இறந்த துக்கத்தில் அவர் இருக்கார். இதை ஏன் நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, தயவு செய்து தயவு கூர்ந்து கேட்டுக்கிறேன், இந்த உறவுக்காரவங்க நல்லது நடக்கிற வீட்டுக்கு போகிறவங்களும் சரி, கெட்டது நடக்கிற வீட்டுக்கு போகிறவங்களும் சரி, தயவு செய்து எதையுமே நல்லா தெரியாமல் வார்த்தைகளை விடாதீங்க.
புரியுதுங்களா? அதை வந்து கண்டிப்பாக யாருமே அந்த மாதிரி பேசாதீங்க. அவங்களுடைய மனநிலை என்ன மனநிலை, எப்படி இருக்கிறாங்க, நம்ம இந்த வார்த்தை சொன்னால் அவங்கள எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லாமல் அந்த அம்மா என் காதில் விழுகிற மாதிரி பேசினாங்க. இருந்தாலும் நான் வந்து அந்த இடத்துல அழுகலை மக்களே, இதே வைராக்கியமாக இருக்கேன். ஏன்னா என்னுடைய தலையெழுத்து விதி அப்படி இருந்திருக்கு. என் மாமியார் சாகும்போது எங்கள் வீட்டாளுக வரக்கூடாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை விதி, அதை நம்ம யாராலும் மாற்ற முடியாது. ஏன்னா ஒரு கேதத்துலேருந்து இன்னொரு கேதத்துக்கு போகக்கூடாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்போ எல்லாரும் ஊரில் இருக்கிறவங்க தகவல் தெரிஞ்ச உடனே வேகமாக கிளம்பி அங்கே தான் வருவாங்க. அங்கே வந்துட்டு இங்கே வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கிறதுனால யாருமே இங்கே வரலை. அதுக்காக அந்த அம்மா எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுமா அது. அப்போ எங்கள் அம்மா வந்து தனிமையில் ஒரு பெண்ணாக, சிங்க பெண்ணாக இருந்து கஷ்டப்பட்டு என்னை கட்டி கொடுத்த அந்த நிமிஷம் அவங்க பேர் என்ன ஆயிடுச்சு, கெட்ட பேர் ஆயிடுச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு நல்ல பேர் கிடைக்கல எங்கள் அம்மாவுக்கு. உண்மையிலேயே நான் அந்த இடம் ரொம்ப வேதனைப்பட்டேன். தயவுசெய்து யாரும் அந்த மாதிரி பேசாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரியமும் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் குழந்தை பொண்டாட்டி அப்பையும் கூட அவங்க அண்ணனும் இருக்கிறாங்க, இருந்தால் கூட எதுலேயுமே அவங்க வந்து பைசாவை வந்து இறக்குறதா இல்லை. அதான் நாங்கள் ஃபைனான்சியராக இருக்கோமே, இறக்குறதா இல்லை. ஆனால் பேச்சு மட்டும் அப்படி பேசுகிறாங்க மக்களே. அப்படி ஒரு வார்த்தைகள் இன்னும் எவ்வளோ என்னென்னமோ பேசினாங்க, மறந்துட்டேன். என் மைண்டில் இப்போதைக்கு இருக்கிறத தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் மக்களே. சரி மக்களே, நம்ம அதுக்கப்புறம் என்னென்ன கஷ்டங்களெல்லாம் நான் அனுபவிச்சேன், எங்கள் வீட்டுக்காரர் நானும் ரெண்டு பேரும் என்னென்ன மன கஷ்டம் அனுபவித்தோம் அப்படின்றத வந்து நம்ம 105வது பகுதி, சாரி 95ல் 105வது பகுதியில் நம்ம பார்க்கலாம் மக்களே. ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போனால் பார்க்க மாட்டீங்க, அதனால தான் ஒரு 8 நிமிஷம் வீடியோவாக நான் போட்டுட்டு வரேன். டைம் ஆயிடுச்சு, அதனால் முடிச்சுக்கிறேன். மீண்டும் நம்ம இன்னொரு உண்மை சம்பவங்களுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலரக்கா. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணிடுங்க மக்களே. கமெண்ட் போடுங்க, நிறை குறைகளை கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். பாய்.